Tamil சினிமாவில் நடிகர் விஜயின் திரைப்பயணத்திற்கு மிகவும் முக்கியமான படமாக அமைந்தது போக்கிரி. பிரபு தேவா இயக்கத்தில் விஜய், அசின் இருவரும் ஜோடியாக நடிக்க வெளியான இப்படத்திற்கு மணிசர்மா இசையமைத்திருந்தார். படு சூப்பர் டூப்பர் ஹிட்டான இந்த படம் இப்போது தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பானாலும் நல்ல டிஆர்பியை பெறும். படத்தின் கதை, நடிகர்கள், வசனங்கள், அதிரடி ஆக்ஷன் காட்சிகள், செம ஹிட் பாடல்கள் என படம் எல்லாம் கலந்த கலவையாக அமைந்தது பிருந்தா பரேக். இந்த படத்தில் வில்லியாக பிரகாஷ் ராஜ் கூட்டாளியாக நடித்திருந்தவர் பிருந்தா பரேக். தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் என பல மொழிகளில் நடித்த இவர் மன்மதன் படம் மூலம் Tamil சினிமாவிற்கு வந்தார். பின் விஜயகாந்தின் சுதேசி, தனுஷின் பொல்லாதவன், குரு என் ஆளு, சில்லுனு ஒரு சந்திப்பு உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். கடைசியாக ஹிந்தி படத்தில் நடித்து முடித்தவர் 2013ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு சினிமாவிற்கு முழுக்கு போட்டார். தற்போது இவர் தனது கணவன் மற்றும் மகனுடன் எடுத்துக்கொண்டு புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
மேலும் இது போன்ற பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.